வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி, அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஜி Balachandran IAS அவர்கள். சார் வணக்கம். சார்
வணக்கம் திரு புன்னைவளவன். வணக்கம்.
சார் ஒரு ஒரு கோடியே ஏழு லட்சம் வாக்குகள் நான்கு கட்ட தேர்தல் முடிந்து கூடுதலாக ஒரு ஆறு பர்சன்ட் வரைக்கும் ரைஸோட ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறது தேர்தல் ஆணையம். செவன்டீன் சி ஃபார்ம்ஸை உங்களுக்கு டிஸ்க்ளோஸ் பண்ண ஏன் இவ்வளவு டைம் ஆகுது அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் கூட நீதிமன்றத்துமே கூட அவங்களுக்கு டைம் கொடுத்து கம்ப்ளீட்டா எல்லாத்தையும் டிஸ்க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வாக்கு வித்தியாசம் இந்த அளவுக்கு ஒரு ஆறு பர்சன்ட் ஏழு பர்சன்ட்ங்கிற லெவலுக்கு போக வாய்ப்பு இருக்கா? ஒரு கோடி வாக்கு கூடுதல் அப்படிங்கிறது சந்தேகத்துக்கு உள்ளாகுது. ஆக்சுவலா இந்த ப்ராசஸ் எப்படி நடக்கும் நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, எனக்கும் அது விளங்கலை. அதாவது இவங்க முதல்ல டோட்டல் பண்ணும்போது கவனமாக வந்து எல்லா இது வந்ததுக்கப்புறம் எல்லா போலிங் ஸ்டேஷன்லேருந்து ரிசல்ட்ஸ் வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் இவங்க கம்பைல் பண்ணியிருக்கணும். அதில் சில சமயங்களில் தவறு விட்டுருவாங்க தவறு விட்டுருவாங்க தவறுகள் நடக்கும். அந்த எல் இந்த ஹியூமன் எரர்ஸுங்கிறது எப்பயுமே பாசிபிள். ஆனால் ஒரு கோடி பேர் அப்படிங்கிறது இத்தனை கான்ஸ்டுவன்சியில் வந்து ஒரு கான்ஸ்டுவன்சிக்கு ஏறக்குறைய பதினஞ்சாயிரம் அப்படின்னு சொல்லி வர்றது அப்படிங்கிறது வந்து கவலைக்குரியதாக இருக்குது. இப்போ Supreme court ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இவங்க என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இது ரொம்ப தீர்க்கமாக பார்க்க வேண்டியது, கூர்மையாக பார்க்க வேண்டிய ஒரு கேள்வி. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி பார்ப்போம் நம்ம. ஆனால் இன்னொன்று நான் சொல்கிறேன், இந்த செவன்டீன் சி வந்து போலிங் ஏஜென்ட் எல்லார்கிட்டையும் இருக்குது. மஹுவா மொய்த்ரா வந்து தன்னுடைய போலிங் ஏஜென்ட் அத்தனை பேர்ட்ட கலெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. சொன்னாங்க என்கிட்ட எல்லாமே இருக்குன்னு. கவுண்டிங் சமயத்தில் நிச்சயமாக இதை காமிச்சு ஒவ்வொரு கவுண்டிங் சமயத்துலையும் உங்கள் இவர் இப்போ ப்ரிசைடிங் ஆஃபீஸர் வந்து போலிங் ஸ்டேஷன் சொல்லுவோம், அந்த போலிங் ஸ்டேஷனுக்கு வந்து தலைமை அதிகாரியாக இருக்கவர், அவர் கையெழுத்து போட்டது தானே எங்ககிட்ட இருக்குது, மொத்தமே இத்தனை ஓட்டு தான் பதிவாயிருக்கு அப்படின்னு தானே சொல்லியிருக்கீங்க. இப்போ அதை விட கூடுதல் அல்லது குறைஞ்சா வந்தால் எப்படி வந்ததுன்னு கேள்வி கேட்க முடியும். இதை எல்லா அரசியல் கட்சிகளும் செய்யணும். அரசியல் கட்சிகளுக்குன்னு சொல்லி ஒரு பொறுப்பு இருக்குது. நீங்கள் போலிங் ஏஜென்ட் வச்சிருக்கீங்க, அந்த போலிங் ஏஜென்ட் வந்து என்ன செய்யறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட செவன்டீன் சியை வாங்கி இது பண்ணணும், கொயாகுலேட் பண்ணணும், கொலேட் பண்ணணும். அது நிச்சயமாக பண்ண வேண்டிய கடமை வந்து இருக்கு. அதையும் மீறி தேர்தல் ஆணையத்துக்கு முதன்மையான பொறுப்பு இருக்கு, அதில் சந்தேகமே கிடையாது. அதனால வந்து இது தேர்தல் ஆணையம் இப்போ என்ன பதில் சொல்றாங்கன்னு சொல்லி நம்ம பார்க்கணும். சுப்ரீம் கோர்ட் இதை எடுத்துக்கிட்டதுங்கிறது சந்தோஷமான விஷயம். விரைந்து இதுக்கு பதில் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கிறது இன்னும் சந்தோஷமான விஷயம். இது கவுண்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இது வந்து தீர்வு காணப்பட வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம்.
சார் இப்போ இந்த ப்ராசஸ் அப்படிங்கிறது இப்போ ஸ்ட்ரக்சர் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லா பூத் ஏஜென்ட்டும் பூத்லேயும் ஏஜென்ட் போடக்கூடிய அளவுக்குன்னா இப்போ நம்ம திரிணாமுல் எடுத்துக்கலாம். இங்க பிடிஆர் வந்து சொல்றாரு, நான் டூ தௌசண்ட் நைன்டீன்ல நான் ஐடி விங்ல இருந்தப்போ போது கூட ஒரே நைட்ல எங்களால் அதை கலெக்ட் பண்ண முடிஞ்சது, நாங்கள் அடுத்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள ரிலீஸ் பண்ண முடியுது அப்படின்னு சொல்றாரு. ஆனா இந்தியா முழுக்க ஒரு பெரிய அளவுக்கு ஸ்ட்ரக்சர்டாக எல்லா பெரிய அளவுக்குன்னு பார்க்கும்போது எலெக்ஷன் கமிஷனுக்கும் அந்த அமைப்பு இருக்குல்ல, அப்ப அவங்கள இதை விட ஃபாஸ்டா பண்ணிருக்கணுங்கிற கொஸ்டின் வருது. யூஸ்வலா அந்த
கண்டிப்பா கண்டிப்பா அவங்ககிட்ட அந்த அமைப்பு இருக்கு, அந்த டெக்னாலஜிக்கல் எபிலிட்டி இருக்கு அவங்ககிட்ட, அந்த ஸ்ட்ரக்சர் இருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்க விரைந்து சொல்லணும், விரைந்து செயல்பட்டுருக்கணும். இந்த டிஸ்கிரிபன்சி எப்படி வந்துச்சுன்னு இந்த இவங்க எலக்ட்ரல் பாண்ட் விஷயத்துல வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து சொன்னாங்கல்ல, எங்களுக்கு இதுக்கு மூணு வாரம் ஆகும் நாலு வாரம் ஆகும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சுப்ரீம் கோர்ட் அதுக்கப்புறம் ஒரேடி அடிச்சாங்க, ஒழுங்கா மரியாதையா ரெண்டு நாள்ல கொண்டு வந்து கொடுன்னு உடனடியாக கொடுத்தாங்கல்ல. அது மாதிரி தான் இப்போ சுப்ரீம் கோர்ட் செல்ல வேண்டியிருக்கும்னு நினைக்கிறேன் நான். இப்போ இதுலயே வந்து ஒப்புகை சீட்டு இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வச்சுக்கோங்கன்னு சொன்னபோது, ஒரு டிமாண்ட் வந்தபோது எலெக்ஷன் கமிஷன் என்ன சொன்னாங்கன்னா, அது வந்ததுன்னா சரி, அப்போ எலெக்ஷன் ரிசல்ட் வர்றதுக்கு பதினேழு நாள் ஆகும். இது எவ்வளோ ரெடிகுலஸ்னா, இந்த எலக்ட்ரானிக் ஓட்டு வராமல் இருக்கும் பொழுது பேலட் பேப்பர் தானே இருந்தது. அந்த பேலட் பேப்பர் இருந்தபோது, இந்த பேலட் பேப்பர் வந்து ஒப்புகை சீட்டோட ரொம்ப பெருசு. ஏறக்குறைய சில பேலட் போலிங் ஸ்டேஷனில் இது சில இடங்களில் இப்போ நூற்றி பத்து பேர் கண்டெஸ்ட் பண்ணுற இடமெல்லாம் இருக்குது. அப்போ ஏ ஃபோர் ஷீட் அளவுக்கு பெருசாக இருக்கும் இந்த வாக்குச்சீட்டு, பேலட் பேப்பர். அப்படி இருந்த போதே ரெண்டு நாள் ரிசல்ட் கொடுத்துருக்கோமே, அவ்வளோ பெருசையே கவுண்ட் பண்ணி ரெண்டு நாள் ரிசல்ட் கொடுத்துருக்கோமே, இந்த ஒப்புகை சீட்டை எண்றதுக்கு பதினேழு நாள் ஆகும்னு சொன்னா இதெல்லாம் ரொம்ப ரெடிகுலஸ். இந்த மாதிரி பேசுறதுக்கே அவங்களுக்கு வந்து தண்டனை கொடுக்கணும். ஏன்னா யாரை ஏமாத்த பாக்குறீங்கன்னு சொல்லி கேள்வி கேட்கணும். அதனால இதுலயும் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து மிக கடுமையான பார்வையை செலுத்த வேண்டும் சொல்லி நான் நினைக்கிறேன்.
நீங்க வந்து மாவட்ட தேர்தல் அதிகாரியாக இருந்து எலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. யூஸ்வலா இந்த பூத்ல போலிங் எல்லாம் முடிஞ்சு எல்லாம் சீல் பண்ண பிறகு அந்த கவுண்ட்ஸ் அப்படிங்கிறது என்ன ஸ்ட்ரக்சர்ல பாஸ் ஆன் ஆகும் sir? Towards state election commission மேல போற வரைக்கும் என்ன ஸ்ட்ரக்சர்ல பாஸ் ஆன் ஆகும்?
அதாவது ஒவ்வொரு போலிங் ஸ்டேஷன்ல இருந்தும் ரிட்டர்னிங் ஆஃபீஸர்கிட்ட வந்து அந்த இது எல்லாம் ஒப்படைக்கப்படும். அந்த பேலட் பேப்பர் இருக்குல்ல, பேலட் பாக்ஸ், அந்நேரம் அது பேலட் பாக்ஸாக இருந்தது, இப்போ எலக்ட்ரானிக் மிஷின் இருக்குது. அது வந்து சீல் பண்ணிவாங்க, சீல் பண்ணி அங்கே வந்து ஒப்படைக்கப்படும். சீல் பண்ணுறதுங்கிறது இவங்களுடைய போலிங் ஏஜென்ட்டுடைய ப்ரெசன்ஸில் தான் சீல் பண்ணுவாங்க. அந்த இவிஎம் வந்து சீல் பண்ணிவிட்டு அப்படியே கொண்டு வந்து ரிட்டர்னிங் ஆஃபீஸ்கிட்ட ஒப்படைக்கணும். சில சமயங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ அசம்பிளி எலெக்ஷன் சொல்லி பார்த்தா ஒரு பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டுவன்சியில் ஏறக்குறைய ஆறு அசம்பிளி கான்ஸ்டுவன்சி இருக்குது. அப்போ ஆறு அசம்பிளி கான்ஸ்டுவன்சிக்கு தனித்தனியாக ரிட்டர்னிங் ஆஃபீஸர் இருப்பாங்க. ரிட்டர்னிங் ஆஃபீஸர் பெரும்பாலும் சப் கலெக்டர் கீழே போட மாட்டாங்க. Sub collector, additional collector, collector இந்த மாதிரி தான் ரிட்டர்னிங் ஆஃபீஸர் இருப்பாங்க. இந்த இது வரும்பொழுது பெரும்பாலும் மாவட்ட தேர்தல் அதிகாரியே வந்து ரிட்டர்னிங் ஆஃபீஸர் இருப்பார். ஆனால் அது இதை பொறுத்து தான். இப்போ உதாரணமாக முர்ஷிதாபாத்னு ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருந்தது. அந்த முர்ஷிதாபாத் கான்ஸ்டியூ பெராம்பூர் கான்ஸ்டுவன்சி ஒன்று இருக்குது அந்த ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல. இன்னொன்று வந்து ஜங்கிப்பூர் கான்ஸ்டுவன்சி இருக்குது. அப்போ ஜங்கிப்பூர் கான்ஸ்டுவன்சிக்கு வந்து ஜங்கிப்பூர் சப் கலெக்டரே வந்து அவங்க வந்து ரிட்டர்னிங் ஆஃபீஸராக போடலாம். போட்டால் அந்த ஆறு கான்ஸ்டுவன்சியும் ஆறு அசம்பிளி கான்ஸ்டுவன்சி அங்கே இருக்குது. ஃபராக்கான் இருக்குது, சுத்தி ஒன், சுத்தி டூன் இருக்குது, ஷம்ஷர்கஞ்சின் இருக்குது, இது ரகுநாத்பூர் அப்படின்னு சொல்லி ரகுநாத் கஞ்சின்னு இருக்கு. இது எல்லாம் சேர்ந்து அந்த போலிங் பேலட் பாக்ஸஸ் அத்தனையும், அல்லது இப்போ வந்து இவிஎம், நான் இருந்த காலத்தில் பேலட் பாக்ஸ் இருந்தது, அது எல்லாம் வந்து ரிட்டர்னிங் ஆஃபீஸர்ட்ட வந்து ஒப்படைக்கப்படும். ஒப்படைக்கும் போது ரிட்டர்னிங் வந்து ஒரு ஸ்ட்ராங் ரூம் வச்சிருப்பாங்க. அந்த ஸ்ட்ராங் ரூம்ல வந்து உடனடியாக எல்லாத்தையும் அக்கௌண்ட் பண்ணி வச்சுட்டு அந்த ஸ்ட்ராங் ரூமை சீல் பண்ணுவாங்க. சீல் பண்ணும்போது அரசுடைய சீல் மட்டும் அங்கே வைக்கணும்னு தேவையில்லை. ஒவ்வொரு கேண்டிடேட்டோட சார்பாகவும் அவங்களுடைய பிரதிநிதி வந்து சீல் வைக்கலாம், அதுக்கு உரிமை உண்டு அவங்களுக்கு. அப்போ கவுண்டிங் தினத்தை அன்னைக்கு பிரிக்கும் போது, இப்போ இதை ஸ்ட்ராங் ரூமை திறக்கும் பொழுது ஒவ்வொருத்தரும் தங்களுடைய சீல் இன்டாக்டா இருக்கான்னு பார்க்கலாம். அந்த சீல் பிரேக் ஆயிருந்துச்சுன்னா சரி அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணலாம். இதுக்கப்புறம் திறந்ததுக்கு அப்புறம் அது பேலட் பாக்ஸ் அத்தனையும் அந்நேரம் எடுத்தாங்க. இப்போ இவிஎம் எடுக்கிறாங்க. இப்போ இவிஎம் எடுத்ததுக்கப்புறம் மடமடன்னு டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் வச்சு மடமடன்னு ரிசல்ட் வந்து இப்போ நீங்கள் வந்து கொலேட் பண்ணிடலாம். அந்த காலத்தில் வந்து இதை வந்து வாக்குச்சீட்டுகளை முதல்ல எடுத்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி பண்டிலாக போடுவாங்க. ஒவ்வொரு இதுக்கும் அவங்க கான்ஸ்டுவன்சிக்கும் வந்து அசம்பிளி கான்ஸ்டுவன்சிக்கே எட்டுல இருந்து பதினாறு வரைக்கும் டேபிள் இருக்கும். அந்தந்த எத்தனை கான்ஸ்டுவன்சியில் எத்தனை ஓட்டர்கள் இருக்காங்கிறத பொறுத்து அந்த ஒவ்வொரு டேபிள்லையும் வந்து ஒவ்வொரு கேண்டிடேட்டுடைய போலிங் ஏஜென்ட்டும் உட்காந்துருப்பார். எண்ணும் போது எல்லாம் சரியா இருக்கான்னு சொல்லி பார்க்கறதுக்கு அவங்க வந்து உட்காந்துருப்பாங்க. செல்லாத ஓட்டுன்னு சொல்லி அங்க வந்து டிசைட் பண்ணாங்கன்னா உடனடியாக அதை எல்லாருக்கும் காமிக்கணும். இந்த காரணத்தினால இது செல்லாத ஓட்டு அப்படின்னு சொல்லி காமிக்கணும். அந்த மாதிரி அப்போ சிஸ்டம் இருந்தது. இப்போ வந்து என்ன மச் மோர் சிம்பிளிஃபைடு ஆயிருச்சு. மடமடன்னு அவங்க வந்து எத்தனை ஓட்டு வந்து கரெக்டாக விழுந்திருக்கு, எத்தனை ஓட்டு சரியா விழல, டோட்டல் ஓட்ஸ் போல் எவ்ரி கேண்டிடேட்டுக்கு எத்தனை ஓட்டு வந்திருக்கு, இப்போ நோட்டான்னு ஒன்று இருக்கு, நோட்டாவுக்கு எத்தனை வந்திருக்கு, செல்லாத ஓட்டு எத்தனை இருக்கு, இந்த எல்லாம் சேர்ந்து டோட்டல் ஓட்ஸ் போல்டோட டேலி ஆகணும். அது ரொம்ப முக்கியம். டேலி ஆனதுக்கப்புறம் இவர் வந்து இதை வந்து கம்யூனிகேட் பண்ணுவார் ரிட்டர்னிங் ஆஃபீஸருக்கு. இதே மாதிரி எல்லா இடத்துல இருந்து வந்த உடனே ரிட்டர்னிங் ஆஃபீஸர் எல்லாத்தையும் கொலெக்ட் பண்ணி டோட்டல் வந்து பார்த்துட்டு யார் ஜெயிச்சாங்க, இந்த first round counting, second round counting அப்படிங்கிறதெல்லாம் இதுதான். அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து ரிசல்ட்டை வந்து ஃபைனல் ரிசல்ட் வந்து டிக்ளேர் பண்ணுவாங்க. டிக்ளேர் பண்ணும்போது அந்த கேண்டிடேட்ஸும் வந்து அதில் சைன் பண்ணுவாங்க அந்த ரிசல்ட் அவர் சொல்லும்போது. This a procedure. அதனால the system is very sharp. System படி நடந்தால் யாரும் எந்த ஃப்ராடும் பண்ண முடியாது. சிஸ்டம் படி நடக்கலைன்னா அதுக்கான விழிப்புணர்வு வந்து வா இதை தே தேர்தலில் போட்டியிடுற கேண்டிடேட்ஸுக்கு வந்து இருக்கணும், அவங்களுடைய பிரதிநிதிகளுக்கு இருக்கணும். உடனடியாக வந்து அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செவன்டீன் சி வந்து எல்லா போலிங் ஏஜென்ட்டும் இருக்கு. அப்போ ஒரு பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டுவன்சியில் வந்து அசம்பிளி கான்ஸ்டுவன்சி வைஸ் கவுண்டிங் நடக்கும். நடந்து அதுக்கப்புறம் ஆறையும் சேர்த்து வச்சு அவங்க டோட்டல் போடுவாங்க. அப்போ ஒவ்வொரு அசம்பிளி கான்ஸ்டுவன்சிலையும் உங்களுக்கு வந்து மொத்தம் வந்து ஒரு எழுநூத்தி ஐம்பதுல இருந்து ஆயிரம் போலிங் ஸ்டேஷன் இருக்கும் ஏறக்குறைய. அப்போ அத்தனை இவங்க ஏற்கனவே கலெக்ட் பண்ணி கையில் வச்சிருக்கணும். கவுண்டிங் நடக்கிற சமயத்தில் வச்சுக்கிட்டு கேள்வி கேட்கணும். ஏதாவது தவறு நடந்ததுன்னா இது எப்படி இந்த டிஸ்கிரிபன்சின்னு கேட்டால் இதில் வந்து தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் எல்லாம் முதல்ல இதை பரீட்சை எழுதுறவனே கை சுத்தமாக முதல்ல பரீட்சை எழுதணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதனால வந்து இந்த ஒரு கோடி டிஸ்கிரிபன்சிங்கிறது வந்து அது என்னன்னு சொல்லி இவங்க கொஞ்சம் சரியா பார்த்து, நான் எடுத்தெடுப்புலேயே ஒருத்தர் குற்றவாளின்னு நான் சொல்லலை, எதனால இந்த டிஸ்கிரிபன்சி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து பார்த்து சொல்ல வேண்டியது அவங்களுடைய கடமை சொல்லி நான் நினைக்கிறேன்.
டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட், தொழில்நுட்பம் அடுத்தடுத்த நிலைகளுக்கு வருகிறது. ரெண்டாயிரத்தி நான்குல இதே ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளுக்கு நான்கு கட்டமாக நடந்த தேர்தல் இன்றைக்கு ஏழு கட்டம் என்பதும், அன்னைக்கு அடுத்த twenty four to forty eight ஹவர்ஸ்க்குள்ள complete டேட்டாவை கொலேட் பண்ணி ஓட்டர் டர்ன் அவுட் சொன்னதுங்கிறது இன்னைக்கு பதினோரு நாள் வரைக்கும் போகுது அப்படின்னும் போது அப்ப எங்கேயோ நம்ம எஃபிஷியன்சியை லேக் ஆயிட்டோமோ அப்படிங்கிற ஒரு ஸ்பேஸ் வருது இல்லை சார்? அப்ப தொழில்நுட்பத்தை சரியாக கை கொள்ள தவறிவிட்டோமா?
எங்கே எங்கேயுமே எஃபிஷியன்சி லாஸ் ஆகலை. இந்த மாதிரி ஏழு கட்டமாக தேர்தல் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. இது it's not a question of efficiency, it is question of decision making. எதுக்காக வேண்டி ஏழு கட்டமாக தேர்தல் நடத்துறாங்கன்னு தெரியல. ஷக்தர்னு சொல்லி ஒரு தேர்தல் கமிஷனர் இருந்து அவர் தான் நினைக்கிறேன், சரியான இல்லை. ஒரே நாளில் இந்தியாவுடைய அனைத்து மாநிலங்களையும் வந்து தேர்தல் ஒரே நாளில் நடத்தி காமிச்சார். இன்னொரு தேர்தல் கமிஷன் வந்து ரெண்டே நாள்ல வந்து, நீங்க நாலு கட்ட தேர்தல் பத்தி சொல்றீங்க, ரெண்டே நாள்ல இந்தியா முழுமைக்கும் தேர்தல் நடத்தி முடித்தி காமிச்சாங்க. அன்னைக்கு அப்படி நடத்த முடியும்னா இன்னைக்கு கண்டிப்பா நடத்த முடியும். ஒரே நாள்ல இந்தியா எல்லாத்துக்கும் தேர்தல் நடத்தி முடிக்க முடியும். அதுதான் சரியா இருக்கும். இப்ப பாருங்க, தேர்தல் விதிமுறை அமலுக்கு வந்த உடனே சிறு குறு தொழிலை சேர்ந்தவங்கெல்லாம், இப்ப கொலுசு விற்கிறவங்கெல்லாம் எப்பயுமே கேஷ்ல தான் கொடுப்பாங்க. டெக்ஸ்டைல்ஸ் நிறைய பேர் கேஷ் டிரான்சாக்ஷன் தான் பண்ணுவாங்க. அவங்கள பிடிச்சி ஒன்றரை மாசம் அவங்க தொழிலையே பாதிக்க வைக்கிறதுங்கிறது எந்த விதத்துல நியாயம்? என்னைக்கு தேர்தல் அனௌன்ஸ் பண்றீங்களோ அதுல இருந்து கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்துடுது. அனௌன்ஸ் பண்ண தேதியிலிருந்து நார்மலா மூணு வாரத்துக்குள்ளேயோ நாலு வாரத்துக்குள்ளேயோ உங்களுக்கு தேர்தல் பிரச்சாரம் முடிஞ்சு இது நடந்துடும். அந்தந்த இடத்துல வந்து எலெக்ஷன் டிக்ளேர் பண்ண உடனே நாலு வாரத்துக்குள்ள எல்லாமே முடிஞ்சிடும். அப்ப இந்தியா முழுமைக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தணும்னு சொல்லி வச்சா இன்னைக்கு நடத்த முடியும். நான் வந்து மாவட்ட தேர்தல் அதிகாரியா இருந்திருக்கேன் அப்படிங்கிற பொறுப்பு எனக்கு தெரியுங்கிறதுல, அதுக்கப்புறம் இதுல வந்து ஸ்டேட் சீஃப் எலக்டரல் ஆஃபீஸராக இருந்தவர்கள் என்னுடைய நண்பர்கள் தான், அவங்ககிட்ட பேசியிருக்கேன் அப்படிங்கிற அடிப்படை ஆதாரத்தில் நான் சொல்ல முடியும். இந்தியா முழுமைக்கும் ஒரே நாளில் தேர்தல் நடத்த முடியும், அது கஷ்டம் கிடையாது. இந்த ஏழு கட்ட தேர்தல்ங்கிறது பெங்காலுக்கு வந்து நாலு கட்ட தேர்தல்ங்கிறதெல்லாம் தேவையே கிடையாது. ஒரிசாவுக்கு ஒரிசால என்ன லா அண்ட் ஆர்டர் பார்த்தீங்கன்னு சொல்லி அங்க மூணு கட்ட தேர்தல் என்னமோ வச்சிருக்கீங்க. ஏதாவது அர்த்தம் இருக்கா இதுல எல்லாம்? எந்த அர்த்தமும் கிடையாது. யாரோ சில பேருக்கு வசதி, அவங்க அந்தந்த இடத்துல போய் பிரச்சாரம் பண்றதுக்கு வசதியா இருக்கும்னு சொல்லிட்டு வச்சிருப்பாங்க போல அப்படின்னு தான் நினைக்க வேண்டியிருக்கு. எனக்கு இந்த தேர்தல் ஆணையத்துடைய நியூட்ரலிட்டி மேல நம்பிக்கை கிடையாது. நான் ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கேன், பல மீட்டிங்ல சொல்லியிருக்கேன். என்னைக்கு வந்து கர்நாடகா சட்டமன்ற தேர்தலில் ஜெய் பஜரங்க பலின்னு சொல்லிட்டே போய் ஓட்டு போடுங்கன்னு பிரதம மந்திரி சொல்லும் பொழுது, திரு நரேந்திர மோடி சொல்லும்போது, திரு நரேந்திர மோடிக்கு இமீடியட்டா நோட்டீஸ் அனுப்பியிருக்கணும். அது வந்து மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் எம்சிசிக்கு எகென்ஸ்ட் ஆனது அந்த பேச்சு வந்து. அன்னைக்கு இவங்க அனுப்பலன்னு சொன்ன உடனேயே எனக்கு இவங்க மேல நம்பிக்கை போயிடுச்சு. இன்னைக்கு நடக்கிறது அத்தனையும் அந்த நம்பிக்கையின்மை இன்னும் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கு. அவருக்கு நோட்டீஸ் அனுப்பாம பிஜேபிக்கு எதுக்கு நோட்டீஸ் அனுப்புறாங்க? இப்ப பிஜேபி மேல நடவடிக்கை எடுக்கிற இவங்களுக்கு அதிகாரம் இருக்கா? கிடையாது.
இப்ப இவர் வந்து நரேந்திர மோடி வந்து ஒரு தப்பான பேச்சு பேசிட்டாரு, அல்லது ராகுல் காந்தி ஒரு தப்பான பேச்சு பேசிட்டாருன்னு வச்சுக்குவோம். இது வரைக்கும் தனிப்பட்ட மனிதர்களுக்கு தான் நோட்டீஸ் அனுப்புனாங்க. இந்த நோட்டீஸ் அனுப்புறதும் கம்ப்ளைண்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் நோட்டீஸ் அனுப்பணும்னு கிடையாது. ரிப்போர்ட் பார்த்த உடனே இவங்க கேட்க முடியும், என்ன செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி, ஏன் இந்த மாதிரி வார்த்தையை சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்க முடியும். அந்த தனிப்பட்ட மனிதர்கள் மேல என்னென்ன நடவடிக்கை எடுக்கலாம்? நீங்க அடுத்த ரெண்டு நாளைக்கு தேர்தல் பிரச்சாரம் பண்ணாதீங்கன்னு சொல்லலாம், ஏழு நாளைக்கு தேர்தல் பிரச்சாரம் பண்ணாதீங்கன்னு சொல்லலாம், இந்த தேர்தல் முடிகிற வரைக்கும் தேர்தல் பிரச்சாரம் பண்ணாதீங்கன்னு சொல்லலாம். அல்லது உங்களுடைய பேச்சு இவ்வளவு ஆட்சேபகரமானது இருந்தது, அதனால அடுத்த ஆறு வருஷத்துக்கு நீங்க தேர்தலில் நிற்க கூடாதுன்னு தடை உத்தரவு போடலாம். அவ்வளவு அதிகாரம் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு வந்து உண்டு. பால் தாக்கரேக்கு அது மாதிரி தடை உத்தரவு போட்டுச்சு ஒரு காலத்துல தேர்தல் ஆணையம். இப்போ பிஜேபிக்கு வந்து நோட்டீஸ் கொடுக்குறாங்க, பிஜேபி ஒரு பதில் சொல்றாங்க. அந்த பதிலில் வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்னு சொல்லி வச்சுக்குவோம். பிஜேபி வந்து நீங்க ஆறு வருஷம் தே அரசியல் கட்சியாக நீங்கள் நடமாடக்கூடாதுன்னு சொல்ற அதிகாரம் தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கா? இல்ல. அப்ப எதுக்கு அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்புறாங்க? நோட்டீஸ் அனுப்பிட்டு அதுக்கப்புறம் சொல்றாங்க, நாங்க இப்ப அரசியல் கட்சிகளுக்கு நோட்டீஸ் அனுப்புறோம், ஏன்னா அவங்களே வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க அந்த இவங்களை சம்மந்தப்பட்டவங்களை. இதை மூக்கு இப்படி தொடுறது பெட்டர், இப்படி கஷ்டப்பட்டு தொடாம இருக்கிறது பெட்டரா? ரொம்ப ரெடிகுலஸ் திங் இதெல்லாம். அது மட்டும் இல்லை, அவங்களுடைய பொறுப்புல இருந்து கலண்டு ஓடுறாங்க. ஏன் பிரைம் மினிஸ்டர் அவருக்கு நோட்டீஸ் அனுப்புறதுக்கு பயப்படுறாங்களா? எல்லாருமே வந்து இந்த நாட்டின் சட்டத்திற்கு உட்பட்டவர்கள் தான். அது பிரதம மந்திரியாக இருக்கட்டும், ஜனாதிபதியாக இருக்கட்டும், அல்லது சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் சுப்ரீம் கோர்ட்டா இருக்கட்டும், எல்லாருமே இந்த நாட்டின் சட்டத்திற்கு கட்டுப்பட்டவர்கள் தான். அதனால தவறான பேச்சு ஒன்று வந்திருந்ததுன்னா, இது மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட் எகென்ஸ்டா இருந்ததுன்னா உடனடியாக அவங்களுக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்கணும். அப்படி அனுப்ப தவறிட்டாங்க. இவங்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் பார்க்கும்போது எனக்கு இவங்களுடைய நியூட்ரலிட்டி மேல வந்து நம்பிக்கை கிடையாது.
இதுல ஒரு அடிஷ்னல் பாயிண்ட் சார், பால் தாக்கரேக்கு அனுப்புனது பதினோரு ஆண்டு கால பழைய பேச்சுக்கு நைன்டீன் எயிட்டி செவன்ல அவர் பேசினதுக்கு நைன்டி எயிட்ல சுவமோட்டோவாக எடுத்து அவருக்கு அந்த தடை அப்படிங்கிறது விதிக்கப்பட்டது. அது ஃபர்தரா போகும்போதும் கூட அது ஒரு குவாசி ஜுடிஷியல் அவங்களுக்கு அதிகாரம் இருக்குன்னு தான் கோர்ட்ஸ் அதை உறுதி செஞ்சாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம்.
ஆமா, ஆமா,
சமீபத்துல உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் கூட சோமோட்டோக்கு போலீஸுமே கூட கம்ப்ளைண்ட் இல்லாம you can take suo motu for hate speeches அப்படிங்கிறதையும் கூட உச்சநீதிமன்றம் அது இரண்டு நீதிபதிகள் அமர்வு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கிறார்கள்.
hate speeches உறுதிப்படுத்தி.
அப்படி ஒரு இதை வந்து கம்ப்ளீட்டா சொல்லியிருக்காங்க. பட் அதை தாண்டி ஒவ்வொரு ஜுடிஷியல் ஜுடிஷியல் பாடிங்கிறத தாண்டி கான்ஸ்டிடியூஷனல் பாடிஸ் அத்தாரிட்டிஸே இன்னைக்கு அந்த இடத்திலிருந்து விலகி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் இந்த தேர்தலில் சாமானியர்களுக்கு ஒரு வித அச்சத்தை, இந்த சிஸ்டம் மீதான நம்பிக்கையின்மையை வெளிப்படுத்துவதற்கான ஸ்பேஸ் ஆயிடுமோங்கிற ஒரு அச்சம் மட்டும் இருக்குது சார்.
ஆமா.
உங்களுடைய நேர பகிர்வுக்கும் கருத்து பகிர்வுக்கும் ரொம்ப நன்றி சார்.
வணக்கம் புன்னைவளவன், வணக்கம்.